ஹாய் உறவுகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே பூ பறிக்கிறன்ற பேரில் எல்லாத்தையும் என் தலையிலேயே நான் போட்டுட்டேன். இதோ மரம் தெரியுதா? கண்டிப்பாக தெரியும். மரம் ரொம்ப பெருசுங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? ம்.
இங்க பாருங்க, போடு.
ஐயோ, எங்கள் மாம்சு காலில் கிழிச்சுக்கிட்டாங்க வண்டியில். பார்த்து தானே போனோம். இங்கே பாருங்க, என்ன ஆச்சு? நமிதா தொட காட்டுற மாதிரியே போய் காட்டிக்கிட்டு இருக்க. எதுக்கு க கவனம் இல்லாமல் இதை பாருங்க, ரத்தம் வருது.
ரத்தம் வருது,
இது வர ஏன் இப்படிலாம் பண்ண?
அது காரணம் நீதான்.
சும்மா என் மேலே பழிப்படாத. ஓகேங்க, வீடியோ பிடிச்சிருக்கா?
பாருங்க, பூ பறிக்க சுமி போராடின்னு இருக்கு. என்ன பூ பறிக்கலாம், எப்படி பூ பறிக்கலாம்னு இருந்தா தானே. அங்கே எல்லா பூவையும் பறிச்சிட்டாங்க ஆல்ரெடி. எல்லா வண்டி வண்டியும் போயிடுச்சுன்ற மாதிரி கதையா எல்லா பூவும் போயிடுச்சு.
எல்லா வண்டியும் போயிடுச்சு, எல்லா பூவும் கொட்டி போச்சுங்க பாருங்க. எவ்வளோ
கீழே இருந்த மொத்த பூவையும் பறிச்சுட்டு மறுபடியும் பூ பறிக்க போயின்னு இருக்குது. ஆ நியாயமா தர்மமா? அங்கே பாருங்க பாருங்க, மொத்த பூவையும் எடுத்துச்சு.
மரம் ஃபுல்லாக பூ. ஏய்,
இன்னும் பத்தலை பத்தலை பத்தலைன்னு சொல்லணும் இருக்கு. எங்க
பூ பறிச்சிட்டேன்.
பாத்தீங்களா எவ்வளோ பூ நீது?
ஸோ ஹாப்பி.
இன்னும் ஆசை போலையாங்க அவ்வளோ பூவை பறிச்சுட்டு. குண்டு மல்லி
கட்டை பேக்கில் நிறைய பூ பறிச்சுட்டேன். நிறைய பூ இருக்கு.
கட்டை,
உங்களுக்கு வேணுமா? என்ன உங்களுக்கு வேணும்னா நம்ம ஐடியா ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் ஒரு பஞ்ச் பூ நான் கண்டிப்பாக பறிச்சு தரேன். உங்களுக்கு வேணுமா சொல்லுங்க, இந்த பூ நான் கண்டிப்பாக பறிச்சு தரேன்.
ஆமாம், அப்படியே பறித்து காதில் சுற்றி விட்டுரு. யார் யாருக்கு பூ வேணுமோ அவங்களுக்கு.
இங்க பாருங்க, இந்த மாதிரி எங்க மாமா காதுல வச்சு போறேன். எப்படி இருக்கு?
கட்டை எறும்பு இருக்கும் அதில், மாட்டிக்காத.
ஐயோ வேணாம் வேணாம்.
காது உள்ள பூந்ததுன்னா ஒரு எறும்பு என்ன பாடுபடுத்தும் தெரியும்ல.
ஐயோ நீ பயம்.